Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா. முதல்வருக்கு கோரிக்கை, முதல்வருக்கு கோரிக்கை.
நாகை மாவட்டம் பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சியில் உள்ளாட்சி தேர்தலை உடனே நடத்த வலியுறுத்தி கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிராம உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் ஜனவரி 5ஆம் தேதியோடு முடிவடைந்த நிலையில் மறு தேர்தலுக்கான அறிவிப்பு இதுவரை தேர்தல் ஆணையம் அறிவிக்கவில்லை. இதனால் தனி அலுவலர்கள் மூலமாக ஊராட்சி நிர்வாகம் செயல்பட்டு வருகிறது. இதனால் மக்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலை நீடித்து வருகிறது. தேர்தல் ஆணையம் உடனடியாக கிராமப்புற உள்ளாட்சி தேர்தலை நடத்தி மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க வேண்டுமென தன்னாட்சி அமைப்புகள் சார்பில் பல்வேறு கவன ஈர்ப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி பிரதாபராமபுரம் ஊராட்சி மக்களோடு இணைந்து ஊராட்சி தேர்தலின் அவசியம் குறித்தும் உடனே தேர்தலை நடத்த வலியுறுத்தியும் கடற்கரை பகுதியில் பேரணியாக நடந்து சென்று பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கையில் பதாகைகளை ஏந்தியபடி கிராம மக்கள் வேண்டும் வேண்டும் ஊராட்சி தேர்தல் வேண்டும் என கோஷமிட்டனர். ஊராட்சி தேர்தலுக்காக ஒன்றுபடுவோம் உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை அந்த பகுதி மக்கள் எழுப்பினர். இதில் 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.
முதல்வருக்கு கோரிக்கை, முதல்வருக்கு கோரிக்கை. ஊராட்சி தேர்தலை உடனே நடத்து, உடனே நடத்து. தள்ளி போடாதே, தள்ளி போடாதே. பஞ்சாயத்து தேர்தலை தள்ளி போடாதே.
போராடுவோம், போராடுவோம்.
தூங்குதா, தூங்குதா?
வேண்டும், வேண்டும்.
உள்ளாட்சிகளுக்கு சுயாட்சி வேண்டும். மாநில சுயாட்சி எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம். கிராமத்தில் வாழும் மக்களுக்கு சுயாட்சி.
உள்ளாட்சி தேர்தலை உடனே நடத்து, உடனே நடத்து. தள்ளி போடாதே, தள்ளி போடாதே. பஞ்சாயத்து தேர்தலை தள்ளி போடாதே.
தூங்குதா தூங்குதா?
வேண்டும் வேண்டும் வேண்டும்.
சுயாட்சிகளுக்கு சுயாட்சி வேண்டும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.